அன்பான நண்பர்களே, வருகிற ஞாயிற்றுக்கிழமை நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை siddha சுத்தி ஆரோக்கிய சாலை கல்பாக்கம் மருத்துவமனை இலவச சித்த மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்திருக்கிறது. இங்கு எலும்பு தொடர்பான நோய்களான கழுத்து வலி, தோள்பட்டை வலி, இடுப்பு வலி, முதுகுத்தண்டு வட வலி, மூட்டு வலி, முடக்கு வாதம், எலும்பு தேய்மானம் மற்றும் அனைத்து விதமான உடல் வலிகளிலிருந்து முழுமையாக குணமடைய இலவச மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட இருக்கிறது. இங்கு சித்த ஆயுர்வேத தொக்கணம் மற்றும் வர்ம மசாஜ் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பித்தப்பை கல், சிறுநீரக கல் முழுமையாக கரைத்து வெளியேற்ற சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் சர்க்கரை நோய்க்கு மூன்று மாதத்தில் குணமாக்கும் சிறப்பு சிகிச்சையும் அளிக்கப்படுகிறது. நூறு சதவீதம் பக்க விளைவுகள் இல்லை, நூறு சதவீதம் முழுமையான குணம், நூறு சதவீதம் ஆரோக்கியம், நூறு சதவீதம் திருப்தி. மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு அனைவரும் ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். siddha suththi arogya salai, Kalpakkam. மேலும் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு இரண்டு இரண்டு ஒன்பது எட்டு நான்கு நான்கு.